பொதுவாக நான் ஆதரிக்கிறது இல்லை. அது எனக்கு பிடிக்காத ஒரு ஒன்று திரைப்படம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் திரைப்படங்கள் அந்த அளவிற்கு ஒன்றும் பெரிய சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதில்லை பல திரைப்படங்கள். ஆனால் ஒரு சில திரைப்படங்கள் சமூகத்திற்கு மிகவும் முக்கியமானவை. ஏன் என்னை என்னை போன்றவர்களுக்கெல்லாம் அந்த திரைப்படம் பிடிக்காமல் போயிடுச்சு? காரணம் என்ன? இந்த திரையினால் கலாச்சாரம் மிகவும் ரொம்ப கெட்டு குட்டிச்சவராக போயிடுச்சு அப்படிங்கிறதுனால தான் திரைப்படங்களை வந்து பெரிதாக நான் விரும்புவதில்லை. இது திரையரங்குக்கு போய் நான் திரைப்படம் பார்த்துருக்கேன் அப்படின்னா அது சின்ன வயசு தான். இதுக்கப்புறம் நான் திரையரங்கு பக்கம் போனதே இல்லை. திருமணமாகி இது வரைக்கும் நானும் நானோ மனைவியோ என்னுடைய மகனையோ கூட்டிக்கிட்டு இது வரைக்கும் அந்த திரையரங்கு பக்கமே நாங்கள் போனது கிடையாது. இப்போ நான் திரையரங்கு கடைசியாக போய் ஒரு இருக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் இருக்குமோ இல்லை இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் உண்மை. அப்படி நான் திரைப்படத்தை பெரிதாக விரும்ப விரும்ப மாட்டேன். ஆனாலும் இந்த திரையினுடைய வாயிலாக நம்ம நிறைய ஒரு நல்ல விடயங்களை நம்ம சந்திக்கிறோம். இப்போ திரையினுடைய இப்போ திரைப்பிரபலங்களால் என்ன ஆச்சு? குடி, கூத்து, மது, மாது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கலாச்சாரம் இன்றைக்கு அதிகமாயிடுச்சு. இதனால் நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் அழிஞ்சு போகுது, ஒளிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இதை நான் பெரிதாக நான் விரும்புவதில்லை. இருந்தாலும் இப்போது திரைப்படங்களினுடைய மத்தியில் திரை பிரபலங்கள் அப்படின்னா அவங்க கவர்ச்சியாக ஒரு கவர்ச்சி இருக்கணும், படத்தில் மசாலா இருக்கணும், இந்த மசாலா அந்த மசாலா எல்லா மசாலாவும் அந்த படத்தில் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் அந்த திரைப்படம் பெரிய வசூல் அடையும் அப்படின்னு தான் அந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. ஆனால் அன் நமக்கு அன்றைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகள்லேருந்து ஒரு திரையுலகில் வந்து குறுகிய காலங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு திரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக வலம் வந்தவர் தான் ஐயா ராமராஜன் அவர்கள். அவருடைய திரைப்படங்கள் என்பது ஒரு கொள்கை கோட்பாடோடு தான் அந்த திரைப்படம் என்பது இருக்கும். அந்த திரைப்படத்தில் பெரிய கவர்ச்சி இருக்காது. அந்த திரைப்படம் என்பது மக்களுக்காக நல்ல கருத்துக்களை வழங்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கும். அவர் ஒரு பெரிய ஒரு ஒரு சாமானியனாக அவர் வந்தவர் தான். அந்த சாமானியனாக வந்தவர் நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படம் சாமானியன் என்கின்ற ஒரு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படம் இயக்குனர் ராகேஷ் அவர்களால் அந்த படம் வந்து இயக்கப்பட்டது. அற்புதமான ஒரு திரைப்படம். ஆனால் ஒரு பெரிய ஒரு கொடுமை என்னென்னா, அந்த திரைப்படம் வந்து வெளியாகி ரெண்டு இரண்டு மூன்றாவது நாள் ஆகுது. இது வரைக்கும் அந்த திரைப்படத்தினுடைய மொத்த வசூலே பதினஞ்சு லட்சம் ரூபாய் தான். பெரிய பெரிய திரையரங்குகள் கிடைக்கல. கிடைத்த திரையரங்குகளை மட்டும் அந்த திரைப்படம் என்பது திரையிடப்பட்டிருக்கு.
ஆனால் திரையிடப்பட்டு இந்த திரைப்படம் வெறும் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயை தான் வசூல் வசூல் வசூலில் எட்டி இருக்கு. இந்த திரைப்படத்திற்காக செலவு செய்யப்பட்டது ஆறு கோடி ரூபாய். ஆறு கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு செலவு பண்ணி எடுத்த இந்த திரைப்படம் வெறும் பதினஞ்சு லட்சம் ரூபாயை எட்டி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது பெரிய வேதனையாக இருக்கு. நாம் ஒரு திரைப்படத்தை போய் பார்ப்போம், அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஆனால் அந்த திரைப்படத்தினுடைய வசூல் எண்ணூறு கோடி, ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, முந்நூறு கோடிம்பாங்க. ஆனால் இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கதை இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஒரு இந்த காலத்தில் ஒரு படமாக இல்லாமல் ஒரு பாடமாக இருக்குது இந்த திரைப்படம், சாமானியன் என்கின்ற இந்த திரைப்படம். ஆனால் இந்த திரைப்படத்திற்கு மொத்த வசூலை பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த திரைப்படத்தை பார்த்தவங்க எல்லாருமே நூறு சதவீதம் இந்த திரைப்படத்திற்காக எல்லாருமே வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. திரைப்படம் ரொம்ப அற்புதமாக இருக்குது, இந்த திரைப்படத்தில் நல்ல நகைச்சுவை இருக்குது, நல்ல சென்டிமெண்டல் இருக்குது, நல்ல எமோஷ்னல் இருக்குது. அதே மாதிரி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு க்ரைம் ஸ்டோரி இருக்குது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆக்ஷன் இருக்குது. இந்த திரைப்படத்தில் எல்லாருமே நூறு சதவீதம் அவங்களுடைய ஒவ்வொருவருடைய நடி நடிப்பையும் அருமையாக அற்புதமாக ரொம்ப பண்ணியிருக்கிறாங்க. ராமராஜனை நாங்கள் கிராமத்தில் தான் பார்த்துருந்தோம். ஆனால் இப்படி ஒரு ஆக்ஷன் படத்தில் ஒரு துப்பாக்கி ஏந்திய ஒரு த்ரில்லர் மூவியில் இவர் இப்படி நடிப்பாருன்னு நாங்கள் கனவுல கூட நினைக்கல. இருந்தாலும் ஒரு லோனை வாங்கிட்டு நாங்கள் லோ லோன்னு எவ்வளவு வாழ்க்கையில் சித்திரவதை பண்ணுறோம், சித்திரவதைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், அதை பற்றிய ஒரு படமாக இந்த படம் எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு இந்த திரைப்படத்திற்கு எல்லாருமே நூறு சதவீதம் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க, பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் பெரிய வசூல் ஆகலை. அதுதான் ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாகவே இருக்குது. ரொம்ப நான் வேதனைப்படுறேன். நம்ம ஊர்களில் நல்ல கதையை நம்ம எல்லாருமே ஆதரிப்போம். ஆனால் ஏன் இந்த திரைப்படத்தை எல்லாரும் இன்னும் ஆதரிக்காமல் இன்னும் எல்லாரும் பார்க்காம இருக்கீங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக பார்க்குறேன். ராமராஜன் ஐயா போன்றவர்கள் எல்லாம் இந்த திரையுலகில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அவரெல்லாம் எம்ஜிஆரினுடைய ஒரு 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 உண்மை தொண்டன் அப்படின்னா தமிழ்நாட்டில் இவர் ஒருத்தர் தான் இருக்கிறார். தன்னுடைய திரைப்படங்களில் புகை இருக்கக்கூடாது, தன்னுடைய திரைப்படங்களில் மது மாதுகளுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை கோட்பாடோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதரும் கூட. தன்னுடைய வாழ்க்கையில் பெரிதாக அவருக்கு நடிக்க தெரியாதுங்க, இயல்பாகவே இருப்பார். அதே போலவே தன்னுடைய வாழ்க்கையில் இவரை பற்றி நான் சொல்லும்போது ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இவரினுடைய மனைவி அந்த அம்மா நளினி, அந்த அம்மா நளினின்னு தான் நினைக்கிறேன், அந்த அம்மா நளினி ராமராஜன், அந்த அம்மா போய் இவரை வந்து விவாகரத்து செய்ய போவதாக நேராக போய் கோ கோர்ட்டில் போய் இவங்க வந்து விவாகரத்திற்காக அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த அம்மா பத்திரிகையாளரை சந்தித்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, நான் வந்து அவர் ஒரு கிராமத்தான் கிராமத்தான் மாதிரி இருக்கிறாரு, அவர் கூடலாம் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. சாதகப்படி நாங்கள் பிரிந்து வாழணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் மீது நிறையா குற்றச்சாட்டுகளை அந்த அம்மா வந்து அடுக்கிட்டு போகிறாங்க. அப்போது அந்த இவருக்காக வந்து நேராக போய் கோர்ட்டில் அவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க டிவோர்ஸ்க்கு. அப்போ ராமராஜன் ஐயா வந்திருக்கிறாரு. அப்போ வரும்போது அவர்கிட்ட கோர்ட்டுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க உங்கள் ஒய்ஃப் வந்து உங்கள் மேலே நிறையா புகார்கள் சொல்கிறாங்க, நீங்கள் கிராமத்தா மாதிரி இருக்கிறீங்க, எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் என்ன மாறவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே அப்படின்னு ஐயா ராமராஜன் கிட்டே கேட்டிருக்கிறாங்க. அதற்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார், இப்போ நான் இதை பற்றி வெளியில் வந்து பெருசாக வந்து சொல்வதற்கு ஒன்றுமே இல்லைங்க, அவங்களுடைய கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து நான் தப்பாக நம்ம எடுத்துக்க முடியாதுங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டிவோர்ஸ் வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் டிவோர்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, அவங்களுக்குள்ளே வந்து பிரியிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அவர் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, மறுபடியும் வந்து அதே பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாங்க, ஏன்னா உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு சொன்னார், அவங்க முன்னாடி என்னுடைய மனைவியாக இருந்தாங்க, அப்போ கூட நான் எதுவும் சொல்லலை, இப்போ அவங்க என் மனைவியே இல்லை, அதனால் அவங்கள நான் இந்த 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 நேரத்தில் குறை சொல்கிறது அப்படிங்கிறது சரியாக இருக்காதுங்க அப்படின்னு சொன்ன ஒரு மனுஷன் அவர் தான். உலகத்திலேயே மனைவியை குறை சொல்லாத ஒரே ஒரு மனிதர் அப்படின்னா அது நான் நடிகர் ராமராஜன் அவர் மட்டும்தான் இருப்பார். அவர் ஒரு நடிகராக நம்ம பார்க்குறோம், ஆனால் ஒரு உண்மையில் ஒரு நல்ல ஒரு மனிதரும் கூட. அப்படி ரசிகர்களை நேசிக்கக்கூடிய ஒரு அவர். இன்றைக்கு எல்லாருமே ரசிகர்களை நேசிக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது எல்லாருமே நேசிப்பதெல்லாம் கிடையாது. எல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கதவு பூட்டிக்கிட்டு வெளியில் எவன் வந்தாலும் அடித்து துரத்துங்க, இல்லைன்னா மேலே கேஸை போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஐயா ராமராஜன் அவர்கள் வந்து அப்படி இல்லை. தமிழ்நாடு முழுவதும் இன்றும் அவருக்கென்று நடிகர் சங்கங்கள் இருக்குது, அந்த அதாவது ரசிகர் மன்றங்கள் இருக்குது. அந்த ரசிகர் மன்றங்கள் வந்து இன்றும் அவரை நேசித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனுஷன் இவர் நிஜ வாழ்க்கையிலும் கூட. அதனால் இன்றைக்கு ஐயா ராமராஜன் அவர்களை பற்றி அவர்களுடைய இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த திரைப்படத்தை தயவு செய்து உங்கள் எல்லாரையும் அன்பான ஒரு வேண்டுகோள், படம் பார்க்க விருப்பம் இருக்கக்கூடியவங்க திரைப்படத்தை இந்த திரைப்படத்தை தான் குடும்பத்தோடு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய ஒரு அருமையான ஒரு திரைப்படம் இந்த திரைப்படமாக மட்டும்தான் இருக்கும். அஜித் ஒரு படம் எடுத்தார். அந்த திரைப்படத்தில் அவரும் ஒரு லோன் பற்றி ஒரு கிரெடிட் கார்டை பற்றி ஒரு கதை சொல்லியிருப்பார். அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு பேங்குக்குள்ளே போவார், கொள்ளையடிக்கிற மாதிரி போவார், திடீர்னு அவ்வளோ பேரை சுட்டு தள்ளுவார். அதற்கப்புறம் இங்கே பறக்கும், அங்கே பறக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இங்கே பறப்பானுங்க, அங்கே பறப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்கும். அதை பார்ப்ப அதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது ஒரு படம் மாதிரி தோணும், என்னங்கப்பா அது அப்படின்னு தோணும். அதெல்லாம் நான் நிஜ வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்னு தோணும். ஒரு பட்டப்பகலில் ஒரு பேங்க்ல போய் கொள்ளையடிப்பார். ஆனால் இப்போ இந்த படத்தில் ஒரு லோனை பற்றி ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறாங்க. அப்படி லோனை பற்றி இந்த ஒரு சப்ஜெக்ட் அவங்க சொல்லும்போது அதை எப்படி எவ்வளவு தெளிவாக எவ்வளவு ஆழமாக அந்த கருத்துக்களை வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஒரு நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க, ஒரு கடன் வாங்கும்போது நீங்கள் எந்த விதமான பின்விளைவுகளை சந்திக்கிறீங்க, வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் அடையிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு கதை. அதனால் கடன் வாங்குவதும் அந்த கடனை வாங்கிய பிறகு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சித்திரவதை தான் இந்த திரைப்படம். ரொம்ப அற்புதமாகவே இந்த திரைப்படம் என்பது படமாக்கப்பட்டிருக்கு. ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப அசத்திருக்காரு ராகேஷ். தயாரிப்பாளர் ஐயோ உண்மையிலேயே அவர் இந்த திரைப்படத்தில் அவருடைய உழைப்பும் மிகப்பெரிய ஒரு ஒரு அளப்பெரிய ஒரு ஒரு க கடுமையான ஒரு உழைப்பு. இந்த கதையை தேர்ந்தெடுத்து ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஐயா ராமராஜனை கூப்பிட்டு இந்த இந்த கதையில் நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்லி இதை கொடுத்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியதற்கு ஐயா ராமராஜன் அவர்கள் அருமையாகவே பண்ணியிருக்கிறாங்க. எம் எஸ் பாஸ்கர், ராதா ரவி அப்படின்னு சொல்லும்போது நடித்தவர்கள்லாம் நூறு சதவீதம் தங்களுடைய நடிப்பு திறமை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இசை ஞானி, இசை ஞானியினுடைய இசையில் உருவான அற்புதமான இரண்டு பாடல்கள் ரொம்ப ஒரு சிறப்பம்சம் கொண்ட ஒரு பாடல்களாக இந்த திரைப்படத்தில் இருக்குது. இந்த திரைப்படம் என்பது யார் இசை என்பதே இது வரைக்கும் வெளியில் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இசைஞானி எப்போ பண்ணார் அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு ஆச்சரியம், அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த திரைப்படம் என்பது மே இருபத்தி மூணாம் தேதி வெளியாகும்போது பெரிய ஒரு ஒரு விளம்பரப்படுத்தாமல் இதற்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட்டிங்லாம் பண்ணாமல் இந்த திரைப்படத்தை வந்து வெளியாக்குனாங்க. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது ஆரம்பத்திலிருந்து முதல் பகுதி அற்புதமான ஒரு நகைச்சுவையோடும், இரண்டாவது பகுதி அதிரடி ஆக்ஷனோடையும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த திரைப்படம் என்பது ஒரு ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக, நல்ல ஒரு கதையம்சம் கொண்ட ஒரு திரைப்படமாக, இது வெறும் கதையல்ல, இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடிய நிஜம், வெறும் படம் அல்ல, இது ஒரு மக்களுக்கான ஒரு பாடம் என்று இருக்கு. மக்கள் நாயகனை மக்கள் அனைவரும் உண்மையிலேயே கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நாயகனுடைய இந்த வருகையை மக்கள் அனைவரும் ஒரு தங்களுடைய வீட்டில் ஒரு ஒரு நபர் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாரு என்பதை போல உணர்ந்து எல்லாருமே இந்த திரைப்படத்தை முழுமையாக ஆதரிக்கிறாங்க. இல்லைன்னா விமர்சனங்கள் என்பது இந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தைகளில் தூக்கி எறிஞ்சு இந்த மக்கள் காயப்படுத்திடுற காயப்படுத்தி விட முடியும். ஆனால் திரைப்படம் அவ்வளவு அற்புதமாக இருப்பதனால இந்த மக்கள் எல்லாருமே இன்னைக்கு மக்கள் நாயகனை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அனைவரும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த திரைப்படத்தை நீண்ட நீண்ட காலம் வந்து அதை இழுத்து போடாமல் உங்களினுடைய பணிகளை உடனடியாக செய்யுங்க. இது ராமராஜன் போன்ற நல்ல மனிதர்கள் வாழ வேண்டும், திரையில் ஆள வேண்டும். இன்னும் பல திரைப்படங்களை நடித்து நல்ல கருத்துக்களை இந்த சமூகத்தில் அவர் விதைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாம் இந்த இடத்துல இதற்கு முன்னுதா முன்னுதாரணமாக நாம் நம்மளுடைய என்னுடைய பணி என்பது ஒரு விழிப்புணர்வுகளுக்கான ஒரு பணி. இதே போல் ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியாச்சு. அதில் அந்த இருள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரங்கள் என்பது அது ஒரு படமாக இல்லாமல் பாடம் அதாவது படமாக இல்லாமல் பாடமாக்கப்பட்டது நமக்கு. அதற்கப்புறம் உடனடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த மக்களினுடைய வாழ்வாதாரங்களுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கொண்டு அவர் அரசினுடைய நலத்திட்ட பணிகளை செஞ்சாங்க. அதுபோல் இன்றைக்கு திரைப்படங்கள் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தக்கூடிய திரைப்படங்கள் இருந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியலில் நம்மளுடைய சாமானியனும் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கு என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சாமானியன் படம் அல்ல, பாடம். மக்கள் நாயகன் மக்கள் நாயகனுடைய வருகை பிரம்மாண்டமான ஒரு வருகையாக இருக்கு. பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு இது ஒரு பெரிய மகுடத்தை சூட்டிய ஒரு திரைப்படம் என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் அற்புதமான ஒரு அருமையான கதையம்சம் கொண்ட ஒரே திரைப்படம் சாமானியன் சாதித்துள்ளது. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.